வணக்கம்ண்ணா.
வணக்கம் மனோகர். என்ன விறுவிறுப்பான தேர்தல் களத்துல.
எப்படி? ஆமா, பணம் விளையாட ஆரம்பிச்சிச்சுனாவே எலெக்ஷன் கிட்ட நெருங்கிச்சுன்னு அர்த்தம்.
அடேங்கப்பா,
4 கோடி. அது எப்படின்னா கரெக்டா தாம்பரத்துல போய் பிடிச்சிருக்காங்க.
அடேங்க,
கரெக்டா ஸ்கெட்ச் போட்ட மாதிரி.
அவருக்கு பிஜேபி காரங்களுக்கு வந்து வேணா வந்து கமலாலயத்துக்குள்ளே தாம்பரம் தாண்டத்துக்கு நெல்லைக்கெல்லாம் போவானா, தாம்பரம் தாண்டத்துக்குள்ள ஒன்று போட்டு கொடுக்குறான் பாரு அப்படின்னு போட்டு கொடுத்து தாம்பரத்திலேயே வந்து நயினார் நாகேந்திரனுடைய உதவியாளர்கள் வந்து ஒரு 4 பேர்.
கேட்டா எந்த இல்லைன்ற இப்ப 4 கோடி.
ஆமா, மாட்டத்துக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்க?
ஆனா அதுக்குள்ள ஜாமீன் கொடுத்துறாங்க பாத்தீங்களா?
வந்து விட்டு அவ்வளவுதான். என்ன வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசுல இருக்கிறவங்க வந்து உடனடியா வந்து இதெல்லாம் கிடைக்கலன்னு சொன்னா அப்புறம் இருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? எதிர்கட்சியா இருந்தா ஈடியினுடைய ரைடு, அதே வந்து தன் கட்சி ஆள் வந்து பார்த்தாங்கன்னா உடனே ஜாமீன்.
அவ்வளவுதான்.
அப்படி பார்த்தோம்னா உங்களுடைய சகாதான செந்தில் பாலாஜி ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? ஒரு விசுவாசம் வேணாமா உங்களுக்குள்ள? எல்லாமே வந்து அதிமுக பயணிச்சிங்க தானே இல்லையா? இன்னைக்கு வந்து எல்லாம் கலர் மாறி வண்ணத்தை மாத்தி நிறம் மாற்றிகளா போயிட்டீங்க.
இப்ப வந்து இது வந்து கமலாலயத்திலேருந்தே போட்டு கொடுக்கப்பட்டது தான் அப்படின்றாங்க. ஏன்னா என்ன விஷயம்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச வட்டாரத்துலேருந்து சொன்ன தகவல் என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பிஜேபியில் பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் போட்டி போடுறது எல்லாருமே பெரிய கை.
ஆமா ஆமா
உதாரணத்துக்கு அண்ணாமலை, இப்போ அவர் பிரசன்ட்ல பிரசிடென்ட்டு, தமிழிசை தங்கப்பாண்டியன் முன்னாள், எல் முருகன், நயினார் நாகேந்திரன், அப்புறம் முருகானந்தம், இந்த மாதிரி வெயிட்டு கை தான் வந்து போட்டி போடுது.
ஆமா, முருகன், முருகானந்தம்
இப்போ டெல்லி மேலிடம்
இல்ல தமிழிசை தங்கப்பாண்டி திமுக சொல்லிட்டீங்க, தமிழிச்சி சவுந்தரராஜன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கலாம், நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது.
தமிழிசை தமிழிசை சவுந்தரராஜன் ஒரே தொகுதியில் வர நிற்கிறாங்கல்ல கட்சி, அவங்க ஓட்டு மாட்டிக்கிட்டு போட்ட போறாங்க.
ஆமா ஆமா ஆமா. இன்னொரு விஷயம்னா நாம் தமிழர்ல ஒரு தமிழ் நிக்குது.
அப்படியா? இப்ப என்ன டெல்லி தலைமை என்ன சொல்லிச்சானா, யாரு ஜெயிக்கிறீங்களோ நீங்க பிரசிடண்டா இருந்துருங்க, தமிழ்நாடு பாஜக தலைவர் ஆயிடுங்க அப்படின்னா.
அப்படியா?
அதனாலதான் எங்க நயினார் ஜெயிச்சு, ஏன்னா அவருக்கு நல்ல நல்ல இல்லை, நல்ல இது இல்லை, செல்வாக்கு இல்லைண்ணா அவருக்கு, சிட்டிங் எம்எல்ஏ வேற, அதனாலதான் போட்டு கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
சிட்டிங் எம்எல்ஏ வேற அவரு. ஆமா, அது பாஜகவுக்கு வந்து எதிரி வந்து வெளியெல்லாம் கிடையவே கிடையாது, உள்ளுக்குள்ளவே. சமீபத்தில் ஏற்பட்ட அந்த பெண்கள் பாலியல் பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் உள்ள இருக்கிறவங்க மட்டும்தான். சாமி படத்துக்கு முன்னிக்கிட்டு இருந்தே வந்து சில தவறான வேலைகள்லாம் செஞ்சு அசிங்கப்பட்ட அந்த செய்தியெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
சசிகலா புஷ்பா சொல்றீங்களா? சேலைய அவர் சேலைய வந்து சரி பண்ணி தானே விட்டாரு. அவருக்கான சீட்டு கொடுக்கறதுல ஆனா உண்மையிலே பெரிய விஷயம். நான் எனக்கு தெரிஞ்சு
அதாவது என்னன்னா பாரதிய ஜனதா வந்து ஒரு வேடிக்கை பொருளாக போயிடுச்சு. நீங்கள் வந்து அதில் உள்ள நடிகைகள்லாம் வெளியே வந்தது, அதன் பிறகு வந்து எவ்வளவோ விமர்சனங்கள். ஆனால் அதையும் தாங்கி பூசி மொழுவி ஒரு எம்பி தேர்தலில் நிற்கிற அளவுக்குலாம் வந்திருக்கிறாங்க. அப்படின்னும் போது பலம் வாய்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியோட வந்து இன்னைக்கு களமிறங்கிறாங்க.
ஒரு கூட்டணியோட பலம் வாய்ந்த கூட்டணி அமைச்சு
அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து இது ஒரு வித்தியாசமான தேர்தல்.
இப்போ இந்த விஷயம் முடியறதுக்குள்ள குஷ்பு நீங்க பார்த்தீங்களா ஒரு அறிக்கை விட்டுட்டாங்க, என்னால் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ண முடியாது, ஏதோ முதுகுல வலியாமனா. எப்போ நான் அது ஆக்சிடென்ட் ஆச்சு?
அது அரண்மனை 4ன்னு அவங்க வீட்டுக்காரர் ஒரு படம் எடுக்கிறார்.
ஆமாம்,
அந்த படத்துக்கு வந்து ப்ரமோஷனுக்கு வந்ததில் வழுக்கி விழுந்துருச்சு.
அப்படியா?
வழுக்கி விழுந்ததுனால வந்து முதுகில் அடிபட்டுடுச்சு. புருஷன் வீட்டுக்காரன் வந்து படம் எடுத்தால் மட்டும் அந்த ஸ்பாட்டுக்கு வர தெரியுது. இது வந்து கட்சி சம்பந்தமாக நீங்கள் பரப்புரைக்கு போகலன்னு சொல்லும் போது நான் போக மாட்டேன், எனக்கு வந்து முதுகு வலி அப்படின்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பொய். என்னன்னா போய் இந்த வெயில் காலத்தில் என்னத்தை பண்ணுறது? இவங்க அந்த ஏசி அறையிலேயே இருந்த நடிகைகள்,
இல்லை சீட்டு கொடுக்கலன்ற ஒரு வருத்தமும் இருக்கலாம்ல.
அது ஒரு பெரிய இருக்கு.
ம்.
ராதிகாவுக்கு வந்து சீட்டு கொடுக்குறீங்க, நேற்று வந்து ராதிகா கொடுக்குறீங்க. நான் காலங்காலமாக வந்துட்டு வந்து பிஜேபியில் இருந்தேன், பல வந்து காங்கிரஸை எதிர்த்து பேசியிருக்கேன், திமுகவில் வந்து பேசியிருக்கிறேன். ஆனால் எனக்கு நீங்கள் வந்து கொடுக்கல. என் வீட்டெல்லாம் அடித்து உடைச்சாங்க. அந்த அளவுக்கு நான் வந்து தியாகம் பண்ணியிருக்கிறேன். எனக்கு கொடுக்காம ராதிகாக்கு எப்படி கொடுக்கலாம்? சக்காளி தேசன்ற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. நீ அவளுக்கு ஏன் கொடுத்த, இவளுக்கு ஏன் கொடுத்த, இது பாவம்.
ம்.
அந்த விஜயதாரணி ஒன்று இருக்குது பாரு, ஐயோ இருக்கிற எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு அதை பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்கல்ல மன்னவர், அந்த மாதிரி என்னதான் வந்து ஒரு உயர்ந்த ஒரு இடத்துக்கு வந்தாலும் புத்தி மாற்றவே முடியல.
<laughs>
எங்கே இருந்தாலும் என்ன அரசியல் பண்ணணும், மக்களுக்கு சேவை செய்யணும். நீ பிஜேபியில் இருந்தான்னு வந்து காங்கிரஸில் இருந்தான்னு.
உதாரணத்துக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா, அந்த திமுக எம்எல்ஏ விக்கிரவாண்டி எம்எல்ஏ இப்போ இறந்துட்டாரு.
ஆமாம், புகழேந்தி
69 வயசு. அதுக்கு முந்தின நாள் வந்து விழுப்புரத்தில் மாநாட்டுக்கு வந்து அவ்வளோ வேலை செஞ்சிருந்தாப்புல. இப்போ அரசியல்னாவே உடம்பு வலி, எந்த ஒரு எவ்வளோ வயசானவங்க கூட இறங்கி வேலை செய்வாங்க இந்த வெயிலுக்கெல்லாம். ஆனால் இப்போ குஷ்பு மாதிரியான ஆட்கள்லாம் வந்து தயங்குறாங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ தான் 2 நாளாக பண்ணிட்டு இருந்தாங்க, வந்ததே லேட்டு. அதில் வெறும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் வேறு யாருக்கும் மட்டும் தான் பண்ணிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். இதோட என்னால் முடியலன்ட்டாங்க பொழுது அடிக்கிற வெயிலுக்கு.
அதான் சிட்டி நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அப்போ நீங்கள் நடிகையாக இருந்துட்டு போயிடுங்க, அரசியலுக்கு வரீங்க. அரசியல்னா சாதாரண விஷயமா? நீங்கள்லாம் அவன் வந்து உடல் உழைப்பு, ஆவி, பொருள் எல்லாத்தையும் இழந்துட்டு தான் வந்து அரசியலில் பண்ண. அரசியலுங்கிறது மிகப்பெரிய ஒரு களம். அதை சும்மா வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு சீன் பண்ணிக்கிட்டு கையை காட்டிட்டு போயிடுறதெல்லாம் வந்து எடுபடாது. அதுலேயே வந்து குஷ்புக்கெல்லாம் வந்து தேவையே இல்லை. அதில் என்னென்னா அவங்க சார்ந்திருக்க கட்சி வந்து ஒன்றும் ஜெயிக்க போகிறதில்ல அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே தெரியுது. சமீபத்தில் வந்து நம்ம இவங்க ராதிகா கூட வந்து அங்கேருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ காலம் சுற்றிக்கிட்டு இருக்குது வெயிலில் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு உந்துதலுக்காக வந்து இவங்க பாரதிய ஜனதா கூட போயிட்டு சரத்குமாரனுடைய ஒரு சதி செயல்னால போய் நிற்க வேண்டியதாகி போச்சு. இப்போ சம்பாதிச்ச பணமெல்லாம் வந்து இப்போ இதில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. ஜெயிக்காத இடத்துல எதுக்கு நாம் வந்து இந்த பணத்தை செலவு பண்ணணும்?
இந்த விஷயத்துல Vijayaprabhakaran கொஞ்சம் பாராட்டல.
ஏன்னா அதுதான் சொல்கிறேன்.
ஏன்னா கேப்டனோட 100வது நினைவு நாள், தம்பி பிறந்த நாள், அதுக்கெல்லாம் கூட வராம இன்னும் அங்கேயே சுத்திட்டு இருக்காப்புல.
அதனால் பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், Vijayaprabhakaran வந்து அவங்க ஒரு வசதி மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்த பிள்ளைன்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன். விஜயகாந்த் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னைக்கு பெரிய இடத்துல வந்திருந்தாலும் அவருடைய பிள்ளைகளும் வசதியான பிள்ளைகள் தான். எங்கேயா போயிட்டு அமெரிக்காவில் உக்காந்துக்கிட்டு ஏதாவது ஜாலியாக இருந்துக்கிட்டு ராக்கெட்டில் பறந்துக்கிட்டு அதில் பறந்துக்கிட்டு பலூனில் பறந்துக்கிட்டு இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணி ஜாலியாக இருந்திருக்கலாம். ஆனால் தந்தையாரை போலவே வந்து திரும்பவும் அரசியல் களத்துக்கு வரணும், அவருடைய பெயரை நம்ம நிலைநிறுத்தணும், அவர் விட்டு சென்ற பணியை நம்ம தொடரணும் அப்படிங்கிற ஒரு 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 ஆர்வத்தோட இந்த மக்கள் நல பணி செய்யணும். ஏன்னா விஜயகாந்துக்கு ஏழை சாதின்னு ஒரு படம், நான் நேரடியாக அந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தேன். நான் ஷூட்டிங் தான் நடக்குது, ஆனால் எல்லா மக்களும் மனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தோம்னா எல்லாமே மனு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய முதலமைச்சர் மாதிரி எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அந்த இடத்துல வந்து பணத்தை கொண்டு வர சொல்லி அந்த நேரத்தில் 1000 ரூபாய் 1000 ரூபான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். என்னடா அவர் ஒரு அரசியல் தலைவர் மாதிரியே பண்ணிட்டு இருக்காரு, ஷூட்டிங் தான் அது. ஆனால் அந்த இடத்துலையும் மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனித தலைவன் விஜயகாந்த். அதை நான் வந்து மறுக்க முடியாது. அதை நான் நேரடியாக கண்ட காட்சிகளாக இருக்கிறதுனால அதை நான் இந்த இடத்துல பதிய வச்சேன். அது தொடர்ச்சியாக அந்த அந்த ரத்தம் பாருங்க, மக்களுக்கு செய்யணும் போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இன்னைக்கு பாருங்க, இந்த அடிக்கிற வெயில் நம்மள வெளியில போகவே முடியல. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு இளமையான ரத்தம் இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற இந்த வயசுல வந்து அவருக்கு வந்து எழுந்தது பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம். இப்போ உதயநிதி கூட வந்துட்டு சினிமாவில் நடித்தார், போனார், வந்தார், இது இப்போதான் பரப்புரைக்கு வந்து இறங்கியிருக்கிறார். அவருக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க பண்ணாரு. ஆனால் இவங்க எதுவுமே இல்லை. அப்பா விட்டு சென்ற அந்த ஒரு கட்சி, அம்மா வந்து அந்த அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்திருக்காங்க. புள்ள வந்து மறுபடியும் நாம வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அந்த இடத்துல அந்த மக்களுக்கு செய்யணுங்கிற அந்த எண்ணம் வருது இல்லை, அதுதான் மிகப்பெரிய வெற்றியை. அந்த வகையில் vijayaprabhakaran வந்து வந்து இந்த இடத்துல வந்து, அதாவது இந்த கூட்டணியில வந்து அதிமுக பேரை காப்பாற்ற போகிறது vijayaprabhakaran தான் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். அந்த வகையில் வந்து ஒரு நல்ல ஒரு வேட்பாளர், மக்களுக்கு பணி செய்யக்கூடிய விஜயகாந்துடைய மகன் கண்டிப்பாக வந்து அவருடைய இந்த அரசியல் பயணத்தை வந்து நம்ம வரவேற்கிறோம், அவரை நம்ம வாழ்த்துறோம், பாராட்டுறோம்.
நான் ஒரு பிரச்சாரத்தில் மேற்கொண்ட பரப்புரை எல்லாம் கேட்டிருப்பீங்க. எப்படி அவரோட பேச்சோட இது எப்படின்னா இருக்கு?
இல்லை, உண்மையிலே நான் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து அரசியல் களத்தில் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பொலிட்டிக்கலாக வந்து பல தலைவர்களை நம்ம ரிவ்யூ பண்ணிக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கோம். வந்து அந்த வகையில் பார்க்கும்போது vijayaprabhakaran வந்து பேச்செல்லாம் பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே கூட நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், அவருடைய அந்த கூர்மையான அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆளை கூட வந்து விட்டு வைக்கல. எல்லாரையும் மனசில் வச்சு பேசி ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல் தலைவர்கள் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியான அந்த ஃபிங்கர் டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, விரல் நுனியில வச்சு பேசுறது அப்படிங்கிறது, அது எல்லாமே வந்து ஒரு பொது மேடையில் இவ்வளோ பேர், இவ்வளோ மக்கள், ஒரு முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மேடை, அந்த இடத்துல வந்து சரளமாக வந்து பேசி எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு வசீகரிக்கக்கூடிய ஒரு ஆளுமையை நான் வந்து Vijayaprabhakaran நான் வந்து கண்டேன். இது வந்து ஒரு ஒரு தமிழகத்துக்கு அடுத்த கட்ட தலைவர்களை வளர்த்திருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் வந்து Vijayaprabhakaran நான்
நான் சமீபத்தில் ராதிகா ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் இறப்புக்கு பிறகு வரும் அனுதாப ஓட்டுகள் தான் Vijayaprabhakaran கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலடி தரும் விதமாக Vijayaprabhakaran அந்த மாதிரிலாம் மக்கள் வந்து அனுதாபத்துலலாம் ஓட்டு போட்டுற மாட்டாங்கன்ற மாதிரி பேசியிருக்காரு. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் விஜயகாந்த் அனுதாபத்தில் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலாக நான் பார்க்குறேன். அந்த பேச்சு கூட ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சாக தான் நான் பார்க்குறேன். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்த் வந்துட்டு பெரிய இந்திய பிரதமராக இருந்ததுனாலேயோ இல்லை வேறு மிகப்பெரிய தளத்தில் அவர் பயணித்து பெரிய தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தார், அவர் வந்து மறந்த பிறகு வந்து அனுதாபத்தில் ஓட்டு கிடச்சிச்சு அப்படிங்கிற. ராஜீவ்காந்தி வந்துட்டு இறப்புல வந்து ஒரு அனுதாப ஓட்டு கிடச்சிது, திமுக வந்து படுதோல்வியெல்லாம் அடைஞ்சது. அதெல்லாம் ஒரு அனுதாப ஓட்டுகளில் வந்து கிடைச்சிச்சு. ஏன்னா வந்து தமிழகத்தை நம்பி வந்த ஒரு தலைவனை இந்த மாதிரி கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையெல்லாம் இருந்துச்சு. இந்திரா காந்தி மேலேயும் ராஜீவ்காந்தி மேலேயும் அந்த நேரு குடும்பத்தினர் மேலே வந்துட்டு தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பற்றுதல் இருந்தது. அதனால் அந்த அனுதாபத்தில் வந்து அவங்க மிக பெரும்பான்மையான இடத்துல வந்தாங்க. ஆனால் விஜயகாந்த் வந்து வந்து அனுதாபத்தில் வந்துடும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு இது. அதாவது என்னன்னா, விஜயகாந்த் வந்து பல்வேறு தளத்தில் வந்து பயணிச்சவர். நீங்கள் மக்கள் நலமே அப்படிங்கிறதான் முக்கியமான அவருடைய கான்செப்டை. மக்களை சார்ந்தா இருக்கணும். ஏன்னா அவருடைய திரைப்படங்கள் வந்து எல்லாமே இண்டு இடுக்கு மூலை முடுக்குகள் எல்லா இடத்துலையுமே வந்து விஜயகாந்த் வந்து போயிட்டுருக்கும். எப்படின்னா எம்ஜிஆரை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் விஜயகாந்த் வந்து இந்த மக்கள்லாம் பார்த்தாங்க. அரசியலுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு தலைவன் ஒரு நடிகன் தனக்கு பிடிச்சிச்சு சொன்னால் நம்ம பார்த்துருப்போம், சூடெல்லாம் ஏற்றுவான், இதை கற்பூரம்லாம் கொளுத்துவான், வெளியே வந்து இது பண்ணுவான், பாலாபிஷேகமெல்லாம் பண்ணுவான். ஸோ அந்த இதில் கூட வந்து அவனுக்கு பிடித்த ஒரு தலைவன், ஒரு 2.5 மணி நேரம் பார்க்கக்கூடிய ஒரு சினிமாவில் வந்து வரக்கூடிய ஒரு நடிகரை தன்னுடைய தலைவனாகவும் வழிகாட்டியாகவும் அவன் நினைக்கிறான் அப்படின்னும் போது அந்த வகையில் இந்த விஜயகாந்த் வந்து வருவார். அவர் வந்து இறப்புக்கு பிறகு அனுதாபத்தில் வந்து ஓட்டு கிடைக்கும் அப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சாக தான் நான் பார்க்குறேன். அதை நான் வந்து radhika sarathkumar வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். வேறு அப்படிலாம் வந்து பேசக்கூடாது. தோற்று போகிறோங்கிறதுக்காக காழ்ப்புணர்ச்சியில் வந்து காரிலும் துப்பக்கூடாது. வெற்றி தோல்விங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பயுமே உள்ளது தான். அந்த வகையில் வந்து வெற்றியை நீங்கள் வந்து அனுபவிக்கும் போது தோல்வியை நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு பார்வையாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு வளர்ந்து வர்ற ஒரு பிள்ளைய வந்து மனசை நோகிற மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏன்னா Vijayaprabhakaran உடைய வெற்றி வந்து மிகவும் வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வெற்றியாக இருந்துகிட்ருக்கு. அந்த காழ்ப்புணர்ச்சியில தான் வந்து ராதிகா பேசுகிறதா நான் கருதுறேன்.
சரி, நான் இதுக்கு மேலே அரசியல் நிகழ்வுகளை பற்றி அடுத்த நிகழ்வில் பேசலாம்.
கண்டிப்பாக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம்.
நன்றி.
வணக்கம்.